mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக komali tv tamil subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை ஆத்தங்கரையோரமா காய்கறி வளர்ப்பு. ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல சூரியகாந்த ராமாராவ் அப்படிங்கிற தம்பதிகள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க காய்கறி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க புள்ளையான ராஜேஷ் அவங்களுக்குன்னு இருக்கிற சின்ன வயல்ல காய்கறியை விளைய வச்சுக்கிட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு வியாபாரத்துல உதவியும் செஞ்சுக்கிட்டு இருந்தான்.
என்ன காந்தம், இன்னைக்கு வியாபாரத்துக்கு எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிட்டியா?
எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேங்க.
சரி சரி, இப்பெல்லாம் வியாபாரம் வேற சரியா நடக்கிறதில்ல. நம்ம வயலோ சின்ன வயலு, அதில் நிறைய காய்கறி விளைய மாட்டேங்குது.
ஆமாங்க, நம்ம வயலை சுத்தி இருக்கிற வயல் எல்லாமே பெரிய வயலு. அந்த வயலுக்கு சொந்தக்காரங்க பலவிதமான காய்கறிய வளர்க்குறாங்க. அதனால வரவங்க எல்லாருமே மொத்தமா அவங்க கிட்டயே காய்கறி வாங்கிட்டு போறாங்க. நம்ம கடைக்கு யாருமே வர்றதில்ல.
நம்மள தவிர மற்ற காய்கறி கடைக்காரங்க எல்லாருமே நல்ல லாபத்தை தான் பார்க்கறாங்க.
ஆமாங்க, இந்த வியாபாரத்துல வர வர ரொம்ப நஷ்டமாயிக்கிட்டு இருக்கு. நம்ம நிலைமையும் போக போக என்ன ஆகுமோ என்னவோ. அப்பதான் ராஜேஷ் வீட்டுக்கு காய்கறியை பறிச்சு எடுத்துக்கிட்டு வந்தான்.
அப்பா, இந்தாங்கப்பா, மொத்த காய்கறியும் பறிச்சிட்டு வந்துட்டேன். இவ்வளோதான் விளைஞ்சிருக்கு. மழை சரியா பெய்யலல்ல, அதான் காய்கறியும் சரியா வரல. சரி விடுடா, இதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? எல்லாம் கடவுள் விட்ட வழிதான்.
அன்னைக்கும் சரியா வியாபாரம் நடக்காததுனால ராத்திரி நேரம் அந்த குடும்பம் ரொம்பவும் வருத்தத்தோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க.
காந்தம், எங்களுக்கு ரொம்ப பசிக்குது, சீக்கிரம் போய் சமையல் பண்ணு.
சரிங்க, நீங்க ரெண்டு பேரும் போய் குளிச்சுட்டு வாங்க, நான் சமைச்சு முடிச்சு சாப்பாடு எடுத்துட்டு வரேன். அப்படி அவங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு கஷ்ட சுகம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இங்க பாருப்பா ராஜேஷ், போக போக நம்ம நிலைமை என்னாகும்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அதனால அதுக்குள்ள உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உங்க அம்மா தினமும் அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கா.
ஆமாப்பா, அம்மா பேச்ச தயவு செஞ்சு கொஞ்சம் கேளுப்பா. யாருக்கு தெரியும், ஒருவேளை இந்த வீட்டுக்கு மருமக வர நேரம் எல்லாம் நல்லபடியா நடக்கலாம்ல
அப்பா, அம்மா, என் கல்யாணத்துக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்கு. நான் வாழ்க்கையில எதையுமே சாதிக்கல. அதுக்குள்ள எதுக்கு எனக்கு கல்யாணம் கல்யாணம்னு தொந்தரவு கொடுக்கறீங்க?
அப்படின்னு சொன்னா ராஜேஷ். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு படுத்து தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில எப்பவும் போலவே ராஜேஷ் அவனுடைய காய்கறி தோட்டத்துக்கு போய் காய்கறிகளை பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்படி அவன் வயல்ல இருக்கும்போது பக்கத்து வயல்ல இருந்த ஒரு பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்துட்டான். ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு பக்கத்துல போய் பார்க்கும்போது தான் தெரியும், அந்த பொண்ணு பக்கத்து வயல் ரங்கையாவோட பொண்ணு கோமலி அப்படிங்கிறது.
கோமலி, கோமலி, எழுந்திரு, என்னாச்சு உனக்கு?
அப்படி ராஜேஷ் எவ்வளவுதான் எழுப்புனாலும் கோமலி மட்டும் எழுந்திருக்கவே இல்லை. அதனால ராஜேஷ் ஒரு வாட்டர் பாட்டில்ல தண்ணி கொண்டு வந்து கோமலியோட முகத்துல தெளிச்சான். உடனே மயக்கத்துல இருந்த கோமலியும் கண்முழிச்சு பார்த்தா.
என்ன கோமலி இது, மத்தியானத்துல வயல்ல போய் மயக்கம் போட்டு விழுந்திருக்க, என்னாச்சு உனக்கு?
ராஜேஷ், நீயா? எங்க வீட்ல அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் உடம்பு சரியில்லை. ஆனா யாராவது வந்து இந்த காய்கறி எல்லாம் பறிச்சு தானே ஆகணும், இல்லைன்னா காய்கறி எல்லாம் வீணா போயிடும் இல்லையா? அதனால தான் நான் காய்கறி பறிக்கலான்னு வந்தேன். ஆனா இங்க வெயில் அதிகம் இல்லையா, அதான் எனக்கு மயக்கம் வந்துருச்சு. நான் எப்படி மயக்கம் போட்டு விழுந்தேனே எனக்கு தெரியல. நல்ல வேளையா நீ வந்து காப்பாத்துன, இல்லைன்னா என்னோட நிலைமை என்ன ஆயிருக்குமோ.
ஐயோ கோமலி, இந்த வெயில காய்கறி பறிக்க வந்தா மயக்கம் வராம வேற என்ன வரும்? வா, கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்துக்கோ. நான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், அதை சாப்பிட்டுட்டு தண்ணி குடி.
அப்படி ராஜேஷ் அவன் கொண்டு வந்த சாப்பாட்டையும் தண்ணியும் கோமலிக்கு கொடுத்தான். அன்னைக்கு அவனோட வேலை மட்டும் இல்லாம கோமலியோட வேலையும் சேர்த்து செஞ்சான். ராஜேஷ் அவளுக்கு செஞ்ச உதவியை பார்த்து கோமலி ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. வேலை முடிஞ்சதும் கோமலியை ராஜேஷ் அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டான். விஷயம் தெரிஞ்சு கோமலியோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் ராஜேஷ்க்கு நன்றிய தெரிவிச்சாங்க. அப்படி கோமலிக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் ராஜேஷ் கோமலி வயல்ல வேலை பார்த்தான். கொஞ்ச நாள்ல கோமலிக்கு குணமாச்சு. அவ அவளுடைய வயலுக்கு பூச்சி மருந்து தெளிக்க வந்தான். இந்த பக்கம் ராஜேஷ் அவனுடைய வயலுக்கு பூச்சி மருந்தை தெளிச்சுக்கிட்டு இருந்தான். என்னாச்சு ராஜேஷ், நீ வயல் முழுக்க பூச்சி மருந்து தெளிக்கல, கொஞ்சம் மட்டும்தான் தெளிச்சு வச்சிருக்க?
உனக்கு தெரியும்ல கோமலி, இந்த வருஷம் எங்க வியாபாரம் நல்லபடியா நடக்கல. விளைச்சலும் சரியா விளைய மாட்டேங்குது. பூச்சி மருந்து வாங்க கூட கையில காசு இல்லை. அதனால ஏதோ கொஞ்சமா பூச்சி மருந்து வாங்கி நான் வயல்ல தெளிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? இந்த வருஷம் எங்களுக்கு விளைச்சல் நல்லா தான் வந்துச்சு, லாபமும் நல்லா தான் வந்துச்சு. எங்க வயலுக்கு போக மிச்சம் பூச்சி மருந்து இருக்கு, இதை எடுத்துக்கோ.
ஐயோ, என்னால் அப்படி வாங்க முடியாது கோமலி.
எங்களுக்கு உடம்பு முடியாத நேரத்துல எங்க எல்லாருக்கும் நீ தானே உதவி செஞ்ச, அப்போ உனக்கு நான் உதவி செய்யக்கூடாதா? அந்த வாய்ப்பை நீ எனக்கு கொடுக்க மாட்டியா?
ரொம்ப நன்றி கோமலி, நீ செஞ்ச உதவியை நான் எப்பவும் மறக்க மாட்டேன்.
இப்படி கோமலி ராஜேஷ் ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தங்க உதவி செஞ்சுக்கிட்டு நல்ல நண்பர்களா ஆனாங்க. அவங்க நட்பு ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தங்க உதவி செய்யறதுல இருந்து ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு கஷ்ட சுகம் பேசுற அளவுக்கு போச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ராஜேஷ், எப்பவுமே நீ வயல கஷ்டப்பட்டு வேலை பாக்குற, எங்ககிட்ட சந்தோஷமா பேசுற. ஆனா உன் மனசுக்குள்ள ஏதோ கஷ்டம் சோகம் இருக்கிற மாதிரி எனக்கு தெளிவா தெரியுது. உனக்கு என்ன கஷ்டம்? எதுவா இருந்தாலும் என்கிட்ட நீ சொல்லக்கூடாதா?
என்னன்னு சொல்ல சொல்ற கோமலி, உனக்கு தெரியும்ல எங்க வயலு சின்ன வயலு, அதுல கொஞ்சமா தான் காய்கறி விளைய வைக்க முடியுது. அதனால எங்களுக்கு பெருசா லாபமும் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாரும் பெரிய பெரிய வயல்ல காய்கறி விளைய வைக்கிறாங்க. அதனால எல்லாருமே அவங்க கிட்ட தான் போய் காய்கறியும் வாங்குறாங்க. அதனால எங்களுக்கு பெரிய அடிதான். விளைச்சலும் சரியா விளையவே மாட்டேங்குது. வர வர எங்க குடும்பம் ரொம்ப வறுமையில வாடிக்கிட்டு இருக்கு.
அப்படின்னு சொல்லி ராஜேஷ் வருத்தப்படும் போது ராஜேஷ்க்கு உதவி செய்யறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கோமலி யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ராஜேஷ், காய்கறி மார்க்கெட்ல போட்டி இப்ப ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால ஜனங்க யாரும் உங்ககிட்ட வந்து வாங்குறதில்ல, மத்தவங்க கிட்ட வாங்கிட்டு போயிடுறாங்க, அவ்வளவுதானே?
ஆமா.
அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் மார்க்கெட்ல வியாபாரம் பண்றீங்க? ஜனங்க அதிகமா வர இடத்துல, எந்த ஒரு போட்டியும் இல்லாத இடத்துல வியாபாரம் ஆரம்பிக்கலாம்ல?
நீ என்ன சொல்றனே எனக்கு புரியல கோமலி.
நான் சொல்றது உனக்கு புரியணும்னா, நீ தினமும் உங்க வீடு, வயலு, மார்க்கெட்டுன்னு இல்லாம வேற எங்கேயாச்சும் போறியா? அந்த இடத்த சொல்ல.
நான் எங்க போறேன் கோமலி? வீடு விட்டா வயலு, வயலு விட்டா மார்க்கெட்டு. வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நண்பர்கள் கூட சேர்ந்து ஜில்லுன்னு சும்மா ஆத்தங்கரையில அப்படியே நடந்துக்கிட்டு வருவேன்.
ஆத்தங்கரையா? ஆ, இது நல்ல யோசனை. நீங்க ஏன் ஆத்தங்கரையில காய்கறி எல்லாம் விற்க கூடாது?
ஆத்தங்கரையில யாருன்னா காய்கறி விற்பாங்களா? என்ன பைத்தியக்காரத்தனம் இது?
ஐயோ ராஜேஷ், நான் சொல்றத முழுசா கேளு. காலையில ஆத்துல குளிக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அப்படியே ஆத்தங்கரையோரமா இருக்கிற கோவிலுக்கும் நிறைய பேர் வருவாங்க. உன்ன மாதிரி சும்மா சுத்தி பார்க்கலாம் அப்படிங்கறதுக்காகவும் ஆத்தங்கரைக்கு நிறைய பேர் வருவாங்க. அங்க எந்த ஒரு போட்டியும் இருக்காது. நான் சொல்றத கேள, அங்க வித்துதான் பாரேன்.
என்னமோ எனக்கு இதுல நம்பிக்கை இல்லை. ஆனா நீ சொல்றியே, அதனால செஞ்சு பார்க்கறேன்.
அப்படி கோமலி கொடுத்த ஐடியாவை வீட்டுக்கு போய் ராஜேஷ் அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி, அடுத்த நாள் காலையிலேயே அவங்க பறிச்சுட்டு வந்த ஃப்ரெஷ்ஷான காய்கறி எல்லாத்தையுமே ஆத்தங்கரையோரமா ஒரு நல்ல இடத்த பார்த்து வச்சு அந்த குடும்பம் விற்க ஆரம்பிச்சுது. என்னடா இது, ஆத்தங்கரையில வியாபாரம் செய்யலான்னு சொல்றேன், ஆனா எனக்கு என்னமோ இங்க வியாபாரம் நடக்கும் அப்படின்னு தோணலடா.
இந்த ஒரு நாள் பார்க்கலாமா? சரியா வியாபாரம் ஆகலைன்னா எப்பவும் போல மார்க்கெட்டுக்கே போயிடலாம்.
இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆத்துல குளிக்கிறதுக்காக வந்த ஒருத்தர் அவங்க அங்க காய்கறி விற்கிறத பார்த்து இப்படி நினைச்சாரு.
என்ன இது, இங்க புதுசா காய்கறி வித்துக்கிட்டு இருக்காங்க? இது வரைக்கும் இங்க நான் பார்க்கவே இல்லையே. என் பொண்டாட்டி வேற குளிச்சிட்டு மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்க சொன்னா, இங்கேயே வாங்கிக்கிட்டு போயிடுவோம்
அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட வந்து காய்கறிய வாங்கிட்டு போனாரு. அந்த ஆத்தங்கரையோரமா இருக்கிற கோயிலுக்கு வந்த ஒருத்தங்க இவங்க காய்கறி விற்கிறத பார்த்து அங்க காய்கறி வாங்கலாம் அப்படின்னு நினைச்சு வந்தாங்க. இப்போ இங்கேயே காய்கறி வேற விக்கிறாங்களா, நல்லதா போச்சு. தினமும் கோயிலுக்கு வந்து வீட்டுக்கு போகும்போது அன்னைக்கு தேவையான காய்கறியை வாங்கிட்டு போலாம். மறுபடியும் ஒரு தடவை மார்க்கெட்டுக்கு போக வேண்டிய வேலையும் மிச்சம் அப்படின்னு நினைச்சு எல்லாருமே பலவிதமான காரணங்களுக்காக அவங்க கிட்ட வந்து காய்கறிய வாங்கிட்டு போக ஆரம்பிச்சாங்க. என்னாலும் நடக்காத அளவுக்கு வியாபாரம் அன்னைக்கு ஒரு நாள்ல அவங்களுக்கு நடந்துச்சு. அன்னைக்கு மதிய நேரமே அவங்க கொண்டு வந்த காய்கறி எல்லாமே வித்து தீந்துருச்சு. அதனால அந்த குடும்பமே சந்தோஷமா வீட்டுக்கு போனாங்க. அடுத்த நாள் காலையில வயலுக்கு போன ராஜேஷ் கோமலிய பார்த்து அவகிட்ட சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தான்.
ரொம்ப thanks Komali. மொத தடவையா நாங்க கொண்டு போன காய்கறிங்க எல்லாமே வித்து தீந்து போயிடுச்சு. இந்த உதவியை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன்.
இதுக்கு எதுக்கு thanks எல்லாம் ராஜேஷ்? உங்க வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சுல, அதை விட வேற என்ன வேணும்? இப்படி தினமும் ராஜேஷ் கோமலி ரெண்டு பேரும் ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தங்க உதவி செஞ்சுக்கிட்டு பழகி கடைசியில ரெண்டு பேரும் காதலிக்கவும் ஆரம்பிச்சாங்க. அதனால ராஜேஷ் அவங்க வீட்டுல சொல்லி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சான். அதே மாதிரி கோமலி அவங்க வீட்டுல சொல்லி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சான். அப்படி ஒரு நல்ல நாளா பார்த்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. காய்கறி வியாபாரத்தையும் நல்லபடியா நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி. ராமாராவுடைய குடும்பம் ரொம்ப பணக்கார குடும்பம். அவங்க வீட்டுக்கு வர விருந்தாளிங்களை ரொம்ப நல்லபடியா பார்த்துப்பாங்க. ஒரு நாள் ராமாராவ் மருமக கோமலியை கூப்பிட்டு இப்படி சொன்னாரு.
அம்மாடி, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு என் நண்பனும் நண்பனோட மனைவியும் வராங்க. மதியானம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. நீ என்ன செய்வியோ எனக்கு தெரியாது, அவங்க வயிறார சாப்பிட்டுட்டு போகணும்.
நிச்சயமா மாமா, அவங்க இது வரைக்கும் சாப்பிட்டிருக்காத சாப்பாட இன்னைக்கு நானும் அக்காவும் சேர்ந்து செஞ்சிடுறோம் அப்படின்னு சொன்னா கோமலி. ராமாராவும் சரி அப்படின்னு சொன்னாரு. கோமலி சாந்தினி ரெண்டு பேரும் சேர்ந்து சமையல் வேலையை ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா ராமாராவுடைய மனைவியான சூரியகாந்தம் ராமாராவ் கிட்ட வந்து, ஏங்க இப்படி எப்ப பார்த்தாலும் உங்க நண்பர்களும் நம்ம சொந்தக்காரங்களும் வரும்போது அவங்களுக்கு பலவிதமா சமைச்சு போடுறோமே, இதுல நமக்கு எவ்வளவு நஷ்டமாகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா
நம்ம கிட்ட பணத்துக்கு என்ன குறை, நீ கவலைப்படுறதுக்கு? அந்த காலத்துல இருந்து வந்த விருந்தாளிங்களை கவனிச்சு அனுப்புறது எங்க குடும்ப வழக்கம்
அப்படின்னு சொன்னாரு ராமாராவ். அதை கேட்டு சூரியகாந்தம் மனசுக்குள்ள, ஆமா ஆமா, பெரிய குடும்ப வழக்கம், இந்த காலத்துலயும் இப்படி வரவங்களுக்கு எல்லாம் வயிறார சமைச்சு போட்டு அனுப்புறாங்களா என்ன அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ராமாராவுடைய நண்பனான சங்கர் அவருடைய மனைவி ரெண்டு பேருமே ராமாராவ் வீட்டுக்கு விருந்துக்கு வந்தாங்க.
டே சங்கரு, உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சுடா. ஆமா, எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நாங்க எல்லாரும் நல்லா தான் இருக்கோம். ஆமா, தங்கச்சிம்மா புள்ளைங்க மருமகள்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. அதோ வராங்க பாரு.
அப்படி அவரு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே கோமலி, சாந்தினி, ராஜேஷ், மோகன் எல்லாருமே அங்க வந்தாங்க. எல்லாரும் அவங்கள பார்த்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சூரியகாந்தம் மட்டும் வெளியில வரவே இல்லை. உடனே ராமாராவ் சூரியகாந்தத்துக்கிட்ட வந்து,
இங்க பாரு, வீட்டுக்கு வந்த விருந்தாளிங்க கிட்ட நாம பேசலனா நாளைக்கு நம்மள யாருன்னா எதுனா சொல்லுவாங்க. ஒழுங்கா வந்து வந்தவங்க கிட்ட பேசு.
வர வர குடும்ப வழக்கம்னு சொல்லி பணத்தை வீணாக்குறீங்க, அது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதை தவிர்த்து வந்தவங்க மேல எனக்கு எந்த கோவமும் இல்ல அப்படின்னு கொஞ்சம் கோவமாவே சூரியகாந்தம் வெளியில வந்தாங்க.
என்னம்மா தங்கச்சி, எதனா தொந்தரவாயிருக்கா?
ஐயோ அண்ணன், அதெல்லாம் எதுவும் இல்ல அண்ணன். சீக்கிரமா சாப்பாடு தயார் பண்ணிக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான். அப்படி சூரியகாந்தமும் வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட நல்லபடியா பேசினாங்க. ரொம்ப தூரம் பயணம் செஞ்சு வந்திருப்பீங்க, எப்ப சாப்பிட்டீங்களோ என்னவோ, முதல்ல சாப்பிடலாம் வாங்க, சாப்பாடெல்லாம் தயாரா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சாப்பிட போனாங்க. எல்லாரும் டைனிங் டேபிள்ல உட்காந்துருந்தாங்க. அங்க பலவிதமான சாப்பாடுங்க இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னா ஒரு குடும்பம் நாலு நாள் உட்காந்து சாப்பிடுற அளவுக்கு சாப்பாடு இருந்துச்சு. அதை பார்த்து வந்த விருந்தாளிங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
என்னடா இது, இவ்வளவா சமைக்க சொல்லியிருக்க? என்னால் இதை நம்பவே முடியலடா. நான் வந்தது உங்க வீட்டுக்கா இல்லை ரெஸ்டாரண்ட்டுக்கான்னு தெரியல. என் வீட்டுக்கு விருந்தாளிங்க வராங்கன்னா அவங்கள இப்படி தான் கவனிப்போம். சாப்பாடு எல்லாத்தையும் என் ரெண்டு மருமகளும் சேர்ந்து தான் பண்ணாங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுடா.
நிச்சயமா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சூரியகாந்தம் எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறினாங்க. அண்ணி, நாங்க என்ன வெளியாட்களா? வாங்க, நீங்களும் எங்க கூட வந்து உக்காந்து சாப்பிடுங்க. நமக்கு யாருக்காவது ஏதாவது வேணும்னா நாமளே பரிமாறிக்கலாம் அப்படின்னு சரோஜா சொன்னதுக்கு சூரியகாந்தம் பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சரோஜா விடாம கட்டாயப்படுத்தினதுனால சூரியகாந்தமும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி எல்லாருமே சாப்பிட்டாங்க.
அப்பாடா, எது நல்லா இருக்குன்னு சொல்றதுனே தெரியலையே. சமைச்சது எல்லாமே நல்லா இருக்கு. இப்படிப்பட்ட விருந்து சாப்பாடை நான் கேள்விப்பட்டதும் கிடையாது, சாப்பிட்டதும் கிடையாது. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா வந்த விருந்தாளிங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா கோமலி ராமராவ் கிட்ட போனா. மாமா, விருந்து சாப்பாடு சமைக்க சொல்லி சொன்னீங்க. ரெண்டு பேரும் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. நாங்க எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்னும் அவ்வளவு சாப்பாடு மிச்சம் இருக்கே, அத என்ன பண்றது மாமா?
எப்பவும் என்ன செய்வீங்களோ இப்பவும் அதையே செய்யுங்களேம்மா. எதுக்காக இப்ப தனியா வந்து கேக்குறீங்க?
மாமா, எப்ப பார்த்தாலும் இப்படி சாப்பாடு வீணாக்குறது நல்லதில்ல அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்க பெரியவங்க, நாங்க சின்ன பசங்க. நாங்க சிக்கனமா இருக்கோம். ஆனா நீங்க வரவங்க எல்லாருக்குமே இவ்வளவு அதிகமா எதுக்காக சமைக்க சொல்றீங்க? இது எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல மாமா. அது கேட்ட ராமாராவ் ரொம்ப கோவமா
நல்லது கெட்டதை நீங்க எனக்கு சொல்லி தரீங்களா? அந்த அளவுக்கு நீங்க பெரியவங்களாயிட்டீங்களா?
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. சாந்தினி கோமலி ரெண்டு பேரும் ஒருத்தங்க முகத்தை ஒருத்தங்க பார்த்துக்கிட்டு எதுவும் செய்ய முடியாம மிச்சம் இருக்கிற சாப்பாடு எல்லாத்தையுமே அந்த தெருவுல இருக்கிற ஏழைங்களுக்கு கொடுத்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ராஜேஷ் மோகன் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ராமாராவ் இப்படி சொன்னாரு.
டேய், நீங்க ரெண்டு பேரும் உங்க பொண்டாட்டிங்க கிட்ட சொல்லி வைங்க. இந்த வீட்டுக்கு வர விருந்தாளிங்களுக்கு நல்லபடியா சாப்பாடு போட்டு அனுப்புறது காலங்காலமா நாங்க செய்யற விஷயம். அப்பதான் நாலு பேரு நம்ம குடும்பத்தை பத்தி நல்லபடியா பேசுவாங்க. ஆனா இப்ப வந்த மருமகளுங்க என்னையே கேள்வி கேட்கறாங்க. இந்த விஷயத்துல இந்த வீட்ல இருந்து யாரும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி வைங்க.
அதை கேட்டு பசங்க ரெண்டு பேரும் எதுவுமே பேசல. கோமலி சாந்தினி அதை கேட்டு ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. அப்ப அதை எல்லாத்தையும் கேட்டு சூரியகாந்தம் அங்க வந்து, இந்த வீட்டு விஷயத்த பத்தி பேச இந்த வீட்டு மருமகளுக்கு உரிமை இருக்கு. இப்போ நீங்க சம்பாதிக்கிறது இல்ல, என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் தான் சம்பாதிக்கிறாங்க. அந்த கணக்குப்படி பார்த்தா அவங்க சம்பாத்தியத்துல மருமகனுங்களுக்கும் சரியான பங்கு இருக்கு. புருஷனோட சம்பாத்தியம் வீணா போறத எந்த பொண்டாட்டியால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? அவங்க இடத்துல நான் இருந்தாலும் அப்படிதான் திட்டுவேன். இப்படி பணத்தை வீணா செலவு பண்றதுல எனக்கு சுத்தமா விருப்பம் இல்ல. அதை கேட்ட ராமராவ் சூரியகாந்தத்தை கோவமா முறைச்சாரு. மாமா, நீங்க கோவப்படாம நாங்க சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேக்குறீங்களா? நாம யார் வீட்டுக்கு போனாலும் ஒன்னோ ரெண்டோ வகையான சாப்பாடு மட்டும்தானே நமக்கு சமைச்சு போடுறாங்க. அதுலயும் நமக்காக ஸ்பெஷலா யாரும் எதுவும் பண்றதில்ல. நாமளும் அப்படி பண்ணாதானே பணத்தை மிச்சம் பிடிக்க முடியும். இப்ப நம்ம கிட்ட பணம் இருக்கே அப்படின்னு நாம எல்லாத்தையும் செலவு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கடைசியில எதுவுமே மிச்சம் இருக்காதே. ஆமா மாமா, கோமலி சொல்றது கூட உண்மைதானே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது எல்லாத்தையும் கேட்ட ராமாராவுக்கு கோவம் அதிகமாயிடுச்சு. குடும்பத்துல எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டீங்க, என்ன மட்டும் தனியாக்கிட்டீங்கன்னு கோவமா சொல்லிட்டு போயிட்டாரு.
இத பத்தி இனிமே யாரும் பேச வேண்டாம். அவர் விருப்பப்படியே அவர் செஞ்சுக்கட்டும். ஆமா, அப்பாவுக்கு எப்படி தோணுதோ அப்படியே செய்யட்டும். சாப்பாட்டு விஷயத்துல யாரும் தலையிடாதீங்க
அப்படின்னு சொல்லி அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேருமே அங்கிருந்து போயிட்டாங்க. சூரியகாந்தமும் எதுவும் சொல்ல முடியாம அங்கிருந்து போயிட்டாங்க. சில நாட்கள் போச்சு. மறுபடியும் விருந்தாளிங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்களுக்காகவும் மருமகளுங்க ரெண்டு பேரும் நிறைய சாப்பாடு செஞ்சிருந்தாங்க. சாப்பிட்டு அவங்க ஒரு பக்கத்துல போய் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இந்த ராமாராவுக்கு பணம் இருக்குங்கிற திமிரு இன்னும் குறையலடா. நம்ம வந்ததே ரெண்டு பேரு, எத்தனை பேருக்கு சாப்பாடை சமைச்சிருக்காங்க பாரு. இந்த வீட்டில் சமைக்கிறாங்களே பொம்பளைங்க, அவங்களுக்காவது அறிவு இருக்க வேண்டாமா? இப்படியே போச்சுன்னா இந்த குடும்பம் நடு தெருவுக்கு சீக்கிரம் வந்துடும்.
அதை கேட்டு ராமாராவ் ரொம்பவும் வருத்தப்பட்டாரு. ராமாராவ் அவருடைய மனசுக்குள்ள
என் குடும்பத்தை பத்தி பெருமையா பேசுவானுங்கன்னு பார்த்தா இவ்வளோ கேவலமா பேசுறானுங்க. அப்ப என் வீட்டு பொம்பளைங்க சொன்னதெல்லாம் உண்மைதானா? இந்த காலத்துல இதெல்லாம் வேலைக்காகாது. இருக்கிறத வச்சு தான் வாழணும். யார் வந்தாலும் என்ன இருக்கோ அதைத்தான் நாம கொடுக்கணும். இனிமே என்னுடைய பழக்க வழக்கத்தை மாத்திக்கிறேன்.
அப்படின்னு நினைச்சாரு. இப்படியே சில நாட்களும் போச்சு. வீட்டுக்கு விருந்தாளியா யாரு வந்தாலும் ரெண்டு மூணு வகையான சாப்பாடு மட்டுமே செய்ய சொல்லி மருமகள்கிட்ட சொன்னாரு. அதை கேட்டு சாந்தினி கோமலி ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. சூரியகாந்தமும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து வீட்டுக்கு எந்த விருந்தாளிங்க வந்தாலும் சரி அவங்களுக்கு அளவாதான் சமைச்சு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வேலையும் கம்மியாச்சு, அதே மாதிரி செலவும் ரொம்பவே கம்மியாச்சு. ஆனா வர விருந்தாளிங்களோட எண்ணிக்கையெல்லாம் குறைய ஆரம்பிச்சுது. அப்போ சூரியகாந்தம் ஒரு நாள் ராமாராவ் கிட்ட, பாத்தீங்களாங்க, நம்ம வீட்டுக்கு வரவங்க எல்லாருமே நம்ம சமைச்சு போடுற சாப்பாட்டுக்கு தான் வராங்க. நம்மள பாக்குறதுக்காகவா வராங்க? அவங்க சாப்பாட்டுக்காக தான் வராங்க. நம்ம மேல பாசமோ மரியாதையோ இல்ல அப்படிங்கிறது இப்பவாவது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், எனக்கு நல்லாவே புரிஞ்சது. மனுஷங்க வெளியில நம்மளை பத்தி எப்படி பேசுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் நீங்க சொல்றது படியே நானும் நடந்துக்கிட்டேன்.
ரொம்ப சந்தோஷங்க. நீங்க எடுத்த முடிவால நானும் பிள்ளைங்களும் மருமகளுங்களும் இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கோம். இந்த காலத்துல பாசத்துக்கும் அன்புக்கும் யாரும் மதிப்பு கொடுக்கறதில்ல, வெறும் பணத்துக்கு தான். ஆனா அன்பு பாசம் மட்டுமே முக்கியம்னு யாரு வராங்களோ அவங்களுக்காக என்ன வேணும்னாலும் நாங்க சமைச்சு கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அது கேட்டு ராமாராவ் எதுவுமே பேசல. அன்னையிலிருந்து ராமாராவுடைய வீட்டுக்கு சொந்த பந்தங்கள் வர்றதையே நிப்பாட்டிட்டாங்க. அதனால சொந்தக்காரங்க யாருங்கிறது அந்த குடும்பம் நல்லாவே புரிஞ்சுக்கிச்சு. முக்கியமா ராமாராவ் புரிஞ்சுக்கிட்டாரு. அன்னையில இருந்து அந்த குடும்பத்துல சேர்ந்தவங்க எல்லாரும் அவங்களுக்கு எப்ப தோணுதோ அப்ப விருந்து சாப்பாடை சமைச்சு நல்லபடியா சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.